தன் மனைவியுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இன்னொரு பெண்ணின் உணர்வுகளோடு விளையாடிய ஒரு நயவஞ்சகனின் கதை. சமுதாயத்தில் ஓர் தீரா வலியை தரும் நிதர்சனம். பாண்டியன் பார்ப்பதற்கு மிக சிறந்த கணவர், சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்து, அழகான மனைவி பிரியா, அன்பான குடும்பம் என அவனது உலகம் மிக அழகாக தெரிவதில் ஆச்சரியமில்லை. ஆனால் அந்த அழகிய முகமூடிக்கு பின்னால் ஓர் சுயநலவாதி ஒளிந்திருந்தான். பாண்டியனின் அலுவலகத்தில் புதிதாக சேர்ந்த பெண் நிலா. ஒரு மென்மையான சுபாவம் கொண்ட பெண். நிலாவின் அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி கொண்ட பாண்டியன் அவளிடம் மெல்ல பேசத் தொடங்கினான். என் மனைவி என்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை. இது போன்ற வசனங்களை ஆயுதமாக பயன்படுத்தினான். நிலாவின் மேல் அதீத அக்கறை காட்டுவது போலவும் அவள்தான் வாழ்வின் ஒரே ஆறுதல் என்பது போலவும் நடித்து அவளை காதலிக்க வைத்தான். இப்படியே மூன்று ஆண்டு காலம் ஓடிவிட்டது. நிலாவும் அவனை முழுசாக நம்பத் தொடங்கினாள். தன்னுடைய திருமணத்தை தள்ளி போட்டாள். நான் சீக்கிரமாக விவாகரத்து பெற்றுக்கொண்டு உன்னை மணப்பேன் என்று பாண்டியன் சொன்ன வாக்குறுதியை நம்பி தன்னுடைய எதிர்காலத்தையே துளைத்தாள். ஆனால் ஒரு நாள் ஒரு வணிக விழாவிற்கு வந்த பாண்டியன் அவனது மனைவியை கைகோர்த்தபடி மிகவும் அந்யுன்யமாக சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை நிலா பார்த்தாள். நிலை குலைந்து போனாள். விசாரித்த போதுதான் தெரிய வந்தது, ஆகாஷ் தன் மனைவியிடம் துளி கூட பிரச்சனை இல்லாமல் அவளோடு சொகுசான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். நிலா பாண்டியனை சந்தித்த போது மிகவும் அலட்சியமாக பேசினான். உனக்கு தெரியாதா? இதெல்லாம் ஒரு தற்காலிகமான ஈர்ப்புதான். என் குடும்பத்தை நான் எதற்காக விட்டு கொடுக்க மாட்டேன். இதோடு நிறுத்திக் கொள்வோம். இதை கேட்ட நிலா நிலை குலைந்து போனாள். இழந்தது இளமை, உடைந்தது நம்பிக்கை, சமுதாயத்தின் ஏளன பேச்சு, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மனிதனை நம்பியதற்காக தற்கொலை எண்ணம் கூட வந்துவிட்டது. ஆனால் பாண்டியனுக்கு எதை பற்றி கவலையும் இல்லை, எதையும் இழக்கவில்லை. வழக்கம் போல தன் மனைவியுடன் நல்லவன் என்ற போர்வையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதுபோன்ற கதைகளில் பாதிக்கப்படுவது பெரும்பாலும் பெண்களேதான். ஒரு ஆடவன் தன் மனைவியை பற்றி புகார் கூறுகிறான் என்றால் அது பெரும்பாலும் அடுத்த பெண்களை வசியப்படுத்த சொல்லப்படும் பழைய திரைக்கதை என்பதை பெண்கள் உணர வேண்டும். பெண்களை ஏமாற்றும் ஆண்கள். இன்னொரு பெண்ணின் கண்ணீரால் உங்கள் சந்தோஷத்தை ஒருபோதும் கட்டி எழுப்பிவிட முடியாது.